நம்ம சேனலில் வீடியோ உடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மிஸ்ஸஸ் வில்சன் அப்படின்ற ஒரு பாட்டி ஒருத்தங்க ஒரு இடத்துல நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை வந்து போட்டிருக்காங்க ஆனால் அவங்க நிற்கிற இடம் எந்த இடம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் அது வேற எதுவும் இல்லை ஒரு ஏர்போர்ட்டில் தான் நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க என்னடா அது பார்க்கறதுக்கு இவ்வளோ ஏழையாக இருக்காங்களே ஆனால் ஏர்போர்ட்டில் நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே அவங்க எதுக்காக நின்று வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டில் வர்றவங்க போகிறவங்களாம் ஒரு மாதிரியாவே பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க சரி இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இந்த சென்சார் உள்ள இடத்தை வந்து கிராஸ் பண்ணுவாங்க ஏதாவது வந்து பொருள் சென்சார் ஒலி எழுப்போம் அபாயகரமான பொருள் இருந்ததுன்னா அதே மாதிரி ஒரு இடத்துல வந்து பாட்டி வந்து பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஒரு நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்த பாட்டி வந்து கிராஸ் பண்ணும்போது அந்த இடமே பயங்கரமா அலர்ற மாதிரி ஒரு சத்தம் கேக்குது கொய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா எல்லா செக்யூரிட்டிஸ்ல ஓடி வராங்க இந்த பாட்டி கிட்ட ஏதோ வந்து அபாயகரமான பொருள் இருக்குது பாட்டி உங்களை செக் செக் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு டிரெக்டரை வச்சு செக் பண்ணுறாங்க அப்படி செக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஷூவுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சாக்ஸில் ஒரு மெட்டலில் வந்து வச்சுருக்காங்க அதை எடுத்து பார்த்தா அது ஒரு சாவி அந்த சாவியை அவங்க எதுக்காக அந்த இடத்துல வச்சுருக்காங்க அப்படின்னா எனக்கு எப்பயுமே எங்கள் வீட்டு சாவியை வந்து தோக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து நான் அங்கே தான் வச்சுருப்பேன் நான் வந்து வெளியில் வச்சுருந்தேன் அப்படின்னா நிறைய டைம் வந்து சாவியை தொலைச்சிருக்கேன் அதுக்கப்புறம் வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும் அதனால தான் இந்த சாவியை எப்பயுமே நான் என்னோட சாக்ஸில் வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க சரி பாட்டி அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா டிக்கெட்டை கையில் கொடுத்துட்டு அவங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி அந்த இடத்துட்ட வந்து கிராஸ் பண்ணி சரி வேற எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து திடுதுன்னு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சரி இவங்க கூட தான் பிளேட் ஏற போகுமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கூட்டத்தை பார்த்து வந்து போகிறாங்க ஆனால் இந்த பாட்டி நின்று நின்று திரு திருன்னு முழிச்சதை பார்த்துட்டு இன்னொரு பையன் பையன் ஒருத்தன் ஓடி வந்து பாட்டி நீங்கள் வந்து ஃப்ளைட் ஏற போகணும்னு சொல்லிட்டு நினைக்கிற மாதிரி நல்லாவே தெரியுது டிக்கெட்டை கழுவி வச்சுட்டு இருக்கீங்க ஆனால் இவங்க வந்து வெளியில் போகிற ஆளுங்க எல்லோரும் ஃப்ளைட்லேருந்து இறங்கி வெளில போகிறாங்க இவங்க கூட போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து சொல்கிறான் ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட வந்து சொல்கிறாங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அந்த பையன் சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு இடத்துக்கு வந்து போய் ஃப்ளைட்டுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க ஸோ அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டியோட கை கால்லாம் நடுங்குது ஏன்னா அவங்க இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து ஃப்ளைட்டுக்கு போகிறது அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் நர்வஸாகவே இருக்குது இதை கவனிச்ச பக்கத்தில் இருந்த ஒரு இளைஞர் ஒருத்தர் பக்கத்தில் அந்த பாட்டி கிட்ட வந்து என்ன பாட்டி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை ஏன் வந்து பயப்படுறீங்க அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சம் பதட்டமாகவே இருக்குப்பா அப்படின்றாங்க பாட்டி இதுக்கெல்லாமா பயப்படுது நம்ம பஸ்ஸில் போனால் வந்து எப்படி போவோமோ அதே மாதிரி தான் ஒரு டைம் ஏறி உட்காந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஸோ அந்த ஒரு தருணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கையில் வச்சிருந்தா அந்த டிக்கெட்டை வந்து கீழே விழுந்துருது சரின்னு சொல்லிட்டு அந்த டிக்கெட்டை வந்து எடுத்து கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட்டை வந்து லைட்டாக ஓப்பன் பண்ணி வந்து அந்த இளைஞர் வந்து பார்க்குறாரு அதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு என்ன பாட்டி நீங்கள் தான் இதில் போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர அமேசிங்னஸை வந்து அவருக்கு கிரியேட் ஆகிடுது ஆமாம்ப்பா நான் தான் போகிறேன் அப்படிங்கும்போது பாட்டி நீங்கள் உண்மையிலுமே வேறு லெவல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிக்கெட்டை அந்த பாட்டி பாட்டிக்கிட்ட வந்து கொடுத்துட்டு சரி ஒரு அனவுன்ஸ்மெண்ட்டு வந்து வரும் அதுக்காக காத்திருங்க அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இங்கேருந்து வந்து போகலாம் எல்லோரும் போவாங்க ஏஞ்சி அப்போ கூட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நிமிஷமே வந்து அனவுன்ஸ்மெண்ட்டு வந்து வர ஆரம்பிக்குது அதுக்கப்புறமா அந்த பாட்டி என்ன பண்றாங்க எல்லாரும் கூட போறாங்களே அவங்க கூட வந்து பின்தொடர்ந்து போறாங்க அந்த ஒரு தருணத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளைட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது வந்து வெல்கம் பண்ணுவாங்க இல்லையா அந்த கேர்ள்ஸில் ஒரு பொண்ணு வாங்கம்மா வெல்கம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க அப்போ உங்கள் டிக்கெட்டை காட்டுங்க செக் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்க்கும்போது அவங்களுக்கே வந்து ரொம்ப அமேசிங்னஸ்ஸை வந்து கிரியேட் பண்ணுருச்சு என்னடா அது நமக்கே ஆச்சரியத்தை உண்டாக்குற மாதிரி வந்து இந்த டிக்கெட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வைக்கிறாங்க அது வேற எந்த இடமும் இல்லை இந்த பிஸ்னஸ் மேன்ஸ்லாம் வந்து போவாங்க பார்த்தீங்களா பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து தனக்குன்னே ஒரு இடத்த வந்து ஃபிக்ஸ் பண்ணி அதுக்காக வந்து எவ்வளோ சலுகைகள்லாம் வந்து கொடுக்க முடியுமோ வந்து வந்து அந்த கொஞ்ச அனுபவிப்பாங்க அந்த ஒரு இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா பாட்டி வந்து டிக்கெட் எடுத்திருக்காங்க இத கேள்விப்பட்ட மத்த பேசஞ்சருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஆச்சரியத்தை வந்து கிரியேட் பண்ணிடுது சோ இப்போ புரியுதா அந்த டிக்கெட்ல வந்து என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா இருந்த மாதிரி அந்த இடத்துக்கு கொண்டு வந்து அந்த ஏர் ஹோஸ்ட் பெண் வந்து வச்சிருக்காங்க இப்போ உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பக்கத்துல இருந்த ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேன் வந்து ஹலோ மேடம் வாங்க என்ன ஒரு புவரான ஒரு பாட்டியை கொண்டாந்து என்னோட பக்கத்தில் சொல்லும்போது சார் உங்களுக்கு சீட்டுக்கு பக்கத்தில் தான் இவங்க புக் பண்ணிருக்காங்க அதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்களை தான் உட்கார வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் மேன்ஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா என்னாலலாம் இவங்க கூட வந்து உட்கார முடியாது என் பக்கத்தில் உட்காரற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு ஒரு தகுதி தெரியணும் அவங்களும் வந்து ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தால் மட்டும்தான் என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியும் இந்த மாதிரி ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறவங்களை என் கூட உட்கார வச்சீங்க அப்படின்னா என்னோட வந்து கெப்பாசிட்டி குறைஞ்சிடும் அதனால் வந்து நான் இங்கேருந்து மூவ் ஆகணும் இல்லாட்டி வந்து இவங்களை இங்கேருந்து வந்து மூவ் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயங்கர வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞன் ஒருத்தர் வந்து வந்து பேச ஆரம்பிக்கிறார் அவர் வேறு யாரும் இல்லை அந்த பாட்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது தைரியமாக சொன்னார் பார்த்தீங்களா அதாவது வந்து ஃப்ளைட்டில் இதுதான் போகிறீங்களா ஃபஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞர் கேட்டார் பார்த்தீங்கன்னா அதே ஒரு இளைஞர் தான் சார் என்ன சார் இப்படி வந்து பேசுறீங்க அம்மாவா இருந்தா இப்படி பேசுவீங்களா அவங்களுடைய முகத்தை பார்த்து கூடுமா அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி பேச தோணுது அவங்களோட கண்களை பாருங்க சார் அவங்க இதுதான் வந்து ஏறது இது வரைக்கும் வந்ததே கிடையாது அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு வயசான பெண்மணியை பாட்டு இந்த மாதிரி வந்து பேசுறீங்களே நாளைக்கு உதே இதே நிலமை நீங்க வயசானதுக்கு அப்புறம் ஒருத்தர் உங்களை பார்த்து சொன்னா உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும்ன்றதை நீங்க கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அட்வைஸ் சரின்னு சொல்லிட்டு அந்த இளைஞர் அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பிசினஸ் வந்து பாத்தீங்கன்னா சாரி நான் பேசுறது வந்து தவறு தான் பிரச்சனை இல்லை இவங்க இங்கேயே உட்காரட்டும் வாங்கு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியோட வில்சன் பாட்டியோட கையை பிடிச்சி இழுத்து கொண்டு போயிட்டு உட்கார வச்சுட்டு நீங்க இங்கேயே இருங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க இப்போ மற்ற பிஸ்னஸ் மேன்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பாட்டியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க என்னடா அந்த பாட்டி இந்த இடத்துல உட்காந்து மிகப்பெரிய இடத்துல உட்காந்து வந்து டிராவலிங் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த ஒரு நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா எல்லா பேசஞ்சரோட கண்களும் வந்து அந்த பாட்டியே தான் வந்து பார்த்துக்கிட்டு இந்த ஒரு தருணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிக்கு வந்து கொஞ்சம் வந்து பதட்டமாவே இருக்குது அந்த பதட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பாட்டி தன்னுடைய கையில் வச்சிருந்த அந்த பர்சை வந்து கீழே போட்டுடுறாங்க அந்த பர்ஸ்ல இருந்து வந்து ஒரு சின்ன போட்டோ வந்து கீழே விழுவுது அதை பார்த்தா ரொம்ப நாளாக பாதுகாத்து வச்சிருக்கிற போட்டோ மாதிரியே தெரியுது அப்போ அந்த பிசினஸ் மேன் வந்து அந்த போட்டோவை எடுத்து என்ன பாட்டி இது ரொம்ப நாளாக நீங்க யாரையோ பாதுகாத்து வச்சிருக்கிற மாதிரியே வந்து இருக்குது ரொம்ப பழைய போட்டோ மாதிரியே வந்து தெரியுது இது யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பாட்டி வந்து கேட்கும்போது இதுதான் வந்து எங்க பையன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க ஆனா போட்டோவில் பாக்குறதுக்கு உங்க பையன் பயங்கர ரிச் மாதிரி வந்து தெரியுது இப்படி இருக்கும்போது உங்க பையன் தான் வந்து இந்த டிக்கெட்டை எடுத்து கொடுத்து கொடுத்தாரா இப்ப உங்க பையன் எங்க இருக்காரு என்ன பண்றாரு ஏன் உங்க பையன் நல்லா தானே இருக்கிற மாதிரி தெரியுது அப்படி இருக்கும்போது உங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் ஏன் இப்படி இருக்குது உங்க பையன் உங்களை கண்டுக்கலையா என்ன ஆச்சு நடந்த நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டே இருக்கும்போது அந்த பாட்டியோட கண்கள்ல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிக்குது அதுக்கப்புறமா தன்னுடைய சொந்த கதையை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அந்த வில்சன் பாட்டி அதாவது என்ன நடந்துச்சு அப்படின்னா அவங்க சின்ன வயசா இருக்கும்போது அதாவது ஒரு பத்து வயசு இருக்கும்போது அவனுடைய சித்தி அதாவது வந்து வில்சனுடைய சித்தி வந்து வில்சனை வந்து ரொம்பவே குடும்பப்படுத்திட்டு இருப்பாங்களாம் வில்சன் கூட பிறந்தவங்க ரெண்டு பேர் இருக்காங்க ஒரு சின்ன தம்பி ஒரு அண்ணன் ஒருத்தன் சின்ன தம்பி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மனநலம் சரியில்லாதவன் ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா இந்த மூணு பசங்க மேலேயும் ரொம்பவே பாசம் வச்சிருப்பாரு குறிப்பா சொல்ல போகணும் அப்படின்னா நம்ம வில்சன் மேல ரொம்ப ரொம்ப பாசம் அதிகமாவே வச்சிருப்பாரு அந்த ஒரு நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா அந்த வில்சனோட சித்தி வந்து பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வில்சன் வந்து எப்போ பார்த்தாலும் குடும்பப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க நீ வந்து பிறந்ததே வந்து தப்பு எதுக்காக நீ வந்து சாக மாட்டேன்ற நீ இந்த வீட்டை விட்டு ஓடி போய்டு நீ இருந்தாவே வந்து எங்களுக்கு தொல்லை தான் அப்படின்னு சொல்லிட்டு வில்சனை எப்போ பார்த்தாலும் வந்து சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க அப்போ தான் வில்சன் யோசிச்சு பார்ப்பாங்க நம்மளுடைய பெத்த அம்மாவாக இருந்ததுன்னா இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்களா இதுவே ஒரு சித்தின்றதால தானே இந்த மாதிரி நமக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு வில்சன் தன்னுடைய கண்ணு கண்களை வந்து தொடச்சிக்கிட்டு திட்டு வாங்கிட்டே இருக்காங்க அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வில்சனுடைய அப்பா அந்த இடத்துல உள்ள நுழைஞ்ச உடனே ஏன் எப்போ பார்த்தாலும் என் பொண்ணை திட்டிகிட்டே இருக்கு நீ ஒரு சித்தி கொடுமை பண்ணுறது வந்து எங்கே பார்த்தாலும் நடக்கும் அப்படின்றது வந்து வாஸ்தவம் தான் அதுக்காக என் பொண்ணை ரொம்ப ரொம்ப ஓவராக வந்து பேசிக்கிட்டே இருக்க உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு வில்சனை தூக்கிக்கிட்டு அந்த இடத்த விட்டு நகர்றாரு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வில்சனோட கண்களில் இருந்து கண்ணீர் கொட்டுது அப்போ வில்சனோட அப்பா கண்ணீரை தொடக்கிறாரு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்கள் அப்படியே கடந்து செல்ல ஆரம்பிக்குது வில்சன் வந்து ஒரு இளம் பெண்ணாக பருவம் அடைகிறாங்க அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலக போர் நடக்குது அப்போ வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா போரில் கலந்துக்கிறதுக்காக அங்கே கூப்பிடுவாங்க அந்த போருக்கு வில்சனுடைய அப்பாவும் வந்து போறாங்க அப்படியே வந்து பாத்தீங்கன்னா வில்சனுடைய அப்பா எப்ப திரும்பி வருவாரு நம்ம அப்பா எப்ப மீட் பண்ணி சந்தோஷமா ஓடி போய் கட்டி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வில்சன் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த ஒரு நேரத்துல ஒரு செய்தி ஒண்ணு வருது வில்சனுடைய அப்பா வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஆனா வில்சன் வந்து எதிர்பார்த்தது என்ன தன்னுடைய அப்பா வந்தா ஓடி போய் கட்டி அழுகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா வில்சன் வந்து கட்டி பிடிச்சி அழுக முடியும் ஆனா அவரு அது வந்து அந்த வில்சனோட அப்பாவுடைய பணத்தை மட்டும் தான் கட்டி பிடிச்சி அழுக முடியும் ஏன்னா போர்ல வந்து அவர் இறந்து அவருடைய டெட் பாடி தான் இங்கே வந்து அப்படின்ற செய்தி தான் அது அதுக்கப்புறமா வந்து அவங்களுடைய அப்பாவோட பணம் அங்கே வருது அதுக்கப்புறம் பயங்கரமாக கண்ணீர் விட்டு கதறி அழுகுறாங்க தனக்குன்னு இருந்தது தன்னுடைய அப்பா ஒருத்தங்க போயிட்டாங்களே அழுவ ஆரம்பிக்கிறாங்க இத்தோட வில்சனுடைய அப்பாவோட பாடி வந்து அடக்கம் பண்ணிடுறாங்க இதுக்கப்புறம் வந்து வில்சனுக்கு யாருமே சப்போர்ட் இல்லை அப்படின்றதால சித்தி குடும்பம் ரொம்பவே அதிகமாக போயிடுச்சு இதோட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சித்தி ரொம்ப ரொம்ப கொடுமை பண்ண ஆரம்பிக்கிறாங்க அதோடு மட்டும் இல்லாமல் வில்சனுக்கு தன்னுடைய அப்பா ஒருத்தர் தான் சப்போர்ட்டாக இருந்தார் அவரும் போயிட்டார் இனி நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு எப்போ பார்த்தாலும் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படி ஒரு நாள் யதார்த்தமாக போகும்போது ஒரு பார்க்கில் ஒரு பையன் ஓடி வந்து திடீர்னு ப்ரப்போஸ் பண்ணுறான் உங்களை எனக்கு பார்த்த உடனே பிடிச்சி போச்சு உங்களை நான் ரெண்டு நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் உங்களுக்கு தெரியாமலே தான் வந்து என் க லவ் சொல்லணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன் நீங்கள் என்ன கல் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்பந்தமா அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அவன் பேர் ஜாக்கு சரின்னு சொல்லிட்டு வில்சனும் வந்து ஒத்துக்கிறாங்க இப்படி இவங்களுடைய காதல் வந்து மலர்ந்துகிட்டு இருக்குது அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் வில்சன் தன்னுடைய காதலனான ஜாக்கை வந்து வீட்டுக்கு வர வைக்கிறாங்க பட் வீட்டுக்கு உள்ளே வந்துடாத நீ வெளியில் வந்து என்னை கூப்பிடு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பக்கத்தில் ஒரு நல்ல இடம் இருக்குது அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் போய் பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அதிக புகைச்சல் வந்து அந்த இடத்துல இருந்து வர ஆரம்பிக்குது அதுவும் அவங்க வீட்டு பக்கத்துல இருந்து இப்போ வில்சனுக்கு வந்து அது தெரிஞ்சது இது நம்ம வீட்டுல இருந்து புக வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வில்சனும் வில்சனோட லவரும் வந்து ஓடி போய் அங்க போய் பாக்குறாங்க வில்சனுடைய சித்தி வந்து ஒரு வாரமா உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க அந்த நேரம் பத்து என்ன சித்தி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் வீடு பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது அது நம்ம உன் தம்பி வந்து அந்த லூசு பையன் இருக்கானே அவன் தான் பத்த வச்சு விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம நம்ம ஜாக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து உள்ள ஓடுறான் அதாவது வந்து வில்சனோட லவரு உள்ள ஓடி போய் காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முயற்சி பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடு மொத்தமாக எரிஞ்சு கீழே விழுந்துருது அதில் வில்சனுடைய லவரும் செத்து போயிடுறான் வில்சனுடைய அண்ணனும் தம்பியும் வந்து இறந்து போயிடுறாங்க இப்போ வில்சன் மட்டும்தான் இருக்காங்க ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சித்தியோட கொடுமை இந்த வீடு எரிஞ்சு போனதுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப அதிகமாகிடுது ஏன்னா நீ வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த மாதிரி ஒரு மோசமான சம்பவங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சு உங்க அப்பா இறந்து போயிட்டாரு இப்போ உன் தம்பியும் உன் அண்ணனும் இறந்து போயிட்டாங்க பத்தாவதுக்கு வீடு எரிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கொடுமையான வார்த்தைகளால் வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க இப்படியே நாட்கள் செல்ல செல்ல ஒரு நாள் நம்ம வில்சனுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி காத்திருக்குது அது வேற எதுவும் இல்ல நம்ம பிரெக்னடா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிக்கிறாங்க எஸ் அவங்க வந்து பிரெக்னடா இருக்காங்க வில்சனுக்கு வந்து இப்ப ஒண்ணுமே புரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாட்கள் கடந்து செல்லுது வில்சனுக்கு ஒரு அழகான பையன் ஒருத்தன் பிறக்கிறான் என்னாலே வந்து எங்க அம்மா எங்க சித்திட்டு இருக்கிற கொடுமையை வந்து தாங்க முடியாம வந்து சகிச்சுட்டு இருக்கேன் இதுல நீ வேற வந்துட்ட அப்படின்னா நீ வந்து இந்த சித்திகிட்ட வந்து கொடுமை வாங்குறதுக்கு வந்து வந்துட்டியா அதனால நீ வந்து என்னோட வந்து இந்த கொடுமை எல்லாம் முடிஞ்சு போட்டும் நீ இந்த இடத்துல இருக்க வேண்டாம் அந்த பையனை கொண்டு போயிட்டு ஒரு அனாத ஆசிரமத்தில் போயிட்டு சேர்த்துட்டு வந்துடுறாங்க அப்படியே வந்து நாட்கள் கடந்து செல்ல செல்ல வில்சனுடைய சித்தி வந்து இறந்து போயிடுறாங்க இப்போ வில்சனுக்குன்னு சொல்லிட்டு யாருமே இல்லை தான் சித்தி இருந்த வரைக்கும் வந்து பிரச்சனை அப்படின்றதால தான் வில்சனுடைய பையனை கொண்டு போயிட்டு அனாதை ஆசிரமத்தில் சேர்த்தாங்க இப்போ சித்தியே இறந்து போனதுக்கப்புறம் நம்ம நம்ம பையனை வந்து கூட கூப்பிட்டு வந்து ஆதரவாக இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்த அதே ஆசிரமத்துக்கு வந்து போகிறாங்க ஆனால் அங்கே அந்த பையன் இல்லை அந்த பையனை யாரோ தத்தெடுத்துட்டு போயிடுறாங்க இதுக்கப்புறம் வில்சனுக்கு வந்து ஒரு ஏமாற்றமாக போயிடுது நம்ம பையனை எப்படியாவது தேடி கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை பையனை வந்து எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரமத்தில் கேட்கும் அவங்க ஒரு அட்ரஸ் வந்து தராங்க அந்த அட்ரஸ்ல போய்ட்டு விசாரிச்சா ஆனா அவங்க இல்ல அங்க இருந்து வேற இடத்துக்கு எங்கேயோ ஷிப்ட் ஆயிட்டாங்க அப்படின்ற செய்தியை கேட்டு நம்ம வில்சன் பயங்கரமா வந்து அழுகுறாங்க ஐயோ என் பையன் வந்து வேற எங்கேயோ போயிட்டா நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுகாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க அவங்க வேற எங்கேயோ ஒரு இடத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து கேள்விப்பட்டேன் அதனால வந்து நீங்க அங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்க போறாங்க அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அங்க போனதுக்கு அப்புறமும் அவங்க வேற இடத்துக்கு ஷிப்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க இப்படியே நாட்கள் கடந்து செல்ல செல்ல அவங்க அவங்க கிழவியாகவே ஆயிடுறாங்க கடைசி வரைக்கும் அவங்க பையனை கண்டுபிடிக்கவே முடியல இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பா அந்த வில்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயசாகி போயிடுது ரொம்ப கிழவியாகி போய்டுறாங்க ஆனால் தன்னுடைய பையனை தேடுற அந்த ஒரு தருணத்தை வந்து விடவே மாட்டேன்றாங்க தன் பையன் எப்படியாவது வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோடு ரோடாக வந்து அலைஞ்சி தேடிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க அப்போ ஒரு டீம் வந்து காப்பாத்துது அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறக்கட்டளை அந்த அறக்கட்டளை வந்து கேள்வி கேட்குறாங்க ஏமா வந்து நீங்கள் ரோட்டில் மயங்கி விழுந்துருக்கீங்க உங்களுக்கு யாரும் இல்லையா கூட யாரும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு விவரத்தை எல்லாத்தையும் கேட்கும்போது இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நான் என் பையனை வந்து தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வயசான காலத்தில் நீங்கள் ஒன்றும் தேட வேணா எங்கள் அறக்கட்டளை மூலமாக நாங்களே உங்களுக்கு உங்கள் பையனை தேடித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க சரின்னு சொல்லிட்டு அவங்கள தேட சொன்னால் அவங்க டக்கு டக்கு டக்குன்னு எங்கெங்கெல்லாம் போய் முட்டி மோதணும் எல்லா இடத்துலையும் போய் அலசி ஆராய்ச்சி கண்டுபிடிச்சி ஒரு செய்தியை வந்து சொல்கிறாங்க உங்கள் பையன் வந்து இருக்கிற இடம் தெரிஞ்சு போயிடுச்சு உங்கள் பையனை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ளைட்டில் வந்து ட்ராவல் பண்ணணும் அதனால் இந்த ஃப்ளைட்டில் இந்த இடத்துக்கு நீங்கள் இந்த இந்த நேரத்துக்கு வந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க சரின்னு சொல்லிட்டு வந்து அந்த டிக்கெட்டையும் அவங்க தான் எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மொத்த ஸ்டோரியை வந்து சொல்றாங்க அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இளைஞர் ஒரு கேள்வி கேட்கறாரு அப்படின்னா உங்க பையனை நீங்க மீட் பண்றதுக்கு தான் போறீங்களா உங்க பையன் என்னவா இருக்காரு எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேள்வி கேட்கறாங்க அடுத்து அவங்க சொல்றது வந்து மிகப்பெரிய ஆச்சரியத்தை கிரியேட் பண்ணுது எஸ் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா நான் என் பையன் வந்து தான் வேலை செய்யறாரு அதுவும் ஒரு பைலட்டா இந்த பிளைட்டை வந்து வேலை ஓட்டிக்கிட்டு போறதே வந்து என் பையன்தான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது போது எல்லாருடைய கண்ணீர் வழியுது என்ன பாட்டி சொல்றீங்க இந்த பிளைட்டை ஓட்டுற பையன் பையன்தான் வந்து உங்களுடைய பையனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும் போது அப்போ உங்களுடைய பையன் வந்து ஒரு பைலட்டுங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சாதாரணமாக சொல்றீங்க அது உங்க பையனுக்கு தெரியாதா அப்படிங்கும் நான் இவ்வளோ நாளாக என் பையனை தேடிக்கிட்டு இருந்தேன் அவங்க அந்த அரைக்காட்டலை மூலயமா எடுத்துக்கிட்ட டிக்கெட் மூலயமா தான் என் பையனே நான் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அந்த பணிப்பெண் அதாவது வந்து அந்த ஏர் ஹோஸ்டர்ஸ் பெண் என்ன பண்றாங்க அப்படின்னா கண்கள்ல இருந்து கண்ணீர் அப்படியே தொடச்சிக்கிட்டு நேராக ஓடி போயிட்டு அந்த பைலட்டு கிட்ட வந்து சொல்றாங்க சார் இது வரைக்கும் உங்க அம்மாவை வந்து நீங்க பார்க்க பார்த்தா வந்து திட்டுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்க அம்மா மேலே ரொம்ப கோபமாக இருந்தீங்க இல்லை அவங்க அம்மா வந்து இங்கே இப்போ ஃப்ளைட்டில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க முதல்ல வந்து அவர் கோவப்படுறாரு கோவப்படாதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன அந்த ஸ்டோரி மொத்தத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ள கிட்ட வந்து சொல்கிறாங்க அதை கேட்ட உடனே அவருடைய கண்கள்லேருந்து கண்ணீர் தார தாரையாக கொட்ட ஆரம்பிக்குது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மைக்கை எடுத்து ஒரு அனவுன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாரு அதில் முதல் வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு அதை கேட்ட உடனே நம்ம வில்சனுடைய கண்ணில் இருந்து பயங்கரமாக கண்ணீர் தார நிறைய கொட்டுது அது மட்டும் இல்ல அந்த பிசினஸ் மேன்ஸ் அதே மாதிரி அந்த பிளைட்ல டிராவல் பண்ண எல்லாரோட கண்கள்லயும் கண்ணீர் தார தரையா கொட்டுது இதனால வரைக்கும் உங்களுக்கு நான் வந்து ஏற்றத்தாலும் வந்து வச்சிருந்துட்டேன் ஆனா இதுக்கப்புறம் கண்டிப்பா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க ஏன்னா உங்க மகன் உங்க பக்கத்திலே வந்து இருந்துகிட்டு இருக்கேன் இந்த பிளைட்டு ஏறி இறங்கினதுக்கு அப்புறம் நான் உங்களை வந்து மீட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிச்சுட்டு அடுத்த செகண்டே வந்து பாத்தீங்கன்னா பிளைட்டை டேக் ஆஃப் பண்றாங்க அப்படியே பிளைட் வந்து போயிட்டே இருக்குது இதெல்லாம் கேட்ட நம்மளுடைய வில்சன் பாட்டி வந்து பாத்தீங்கன்னா கண்கள் தார தாரையா கொட்ட கொட்ட கண்ணீர் அப்படியே வந்து தொடச்சு முடிக்கிறாங்க ஃப்ளைட்டும் வந்து இறங்க இறங்கிடுச்சு உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு அந்த கேப்டன்ஸ் எல்லாத்தையும் வந்து அந்த டோர் வச்சிருப்பாங்களே அந்த டோரும் ஓப்பன் ஆகுது அந்த பைலட்டும் ஓடி வந்து தன்னுடைய அம்மாவை கட்டி பிடிச்சி கதறி வந்து அழுகுறாரு இதுக்கப்புறம் உங்களை நான் பிரிஞ்சு வந்து போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரி வந்து முடியுது இந்த ஸ்டோரி உண்மையுமே உங்களை வேற லெவலில் இன்ஸ்பைர் பண்ணிருந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க இந்த ஸ்டோரியை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்